Cook with Comali season five நிகழ்ச்சியில கடந்த வாரம் ஜோயா பண்ண சில மோசமான விஷயங்கள் தான் இப்ப சமூக வலைதளங்கள் முழுக்க பேசும் பொருளா மாறி இருக்கு. குறிப்பா இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஜோயாவை ரொம்பவே கேவலமான முறையில திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி சரத் அவர்களோட மனைவியான கிருத்திகா அவர்கள் இதை பத்தி சில விஷயங்கள் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். விஜய் டிவியோட ரொம்ப முக்கியமான ஒரு ரியாலிட்டி ஷோ தான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ் இப்போ சூப்பரா போயிட்டு இருக்கு. அதுல யாருமே எதிர்பார்க்காத வகையில லாஸ்ட் வீக் எபிசோட்ஸ்ல ஜோயா அவர்கள் சடனா சரத்து கிட்ட நடந்துகிட்ட ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ ஜோயாவை ஆள் ஆளுக்கு திட்டிட்டு வராங்க. இதனால இப்போ இத பத்தி சரத் அவர்களோட மனைவியான கிருத்திகா அவர்கள், என்னோட கணவரான சரத் அவர்கள் யாரு என்ன பண்ணாலும் அதை பெருசா எடுத்துக்காம அதை வச்சு நல்ல காமெடி வந்தா மட்டும் போதும்னு ரொம்பவே தெளிவா இருப்பாரு. அப்படிதான் லாஸ்ட் வீக்லயும் ஜோயா ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. அத சரத்தை விட எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதை பார்க்கும்போது ஜோயா மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு. ஜோயா கிட்ட உண்மையிலேயே சில வெகுளியான குணங்கள் இருக்கு. ஆனா அதை அவங்க ரொம்ப அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு தப்பா யூஸ் பண்றாங்களோன்னு தோணுது. நானுமே ஜோயாவோட ஃபேன் தான். ஆனா அவங்க சரத் கிட்ட பண்ணாத என்னால ஏத்துக்கவே முடியல. இனி வரப்போற எபிசோட்ஸ்லயும் ஜோயா இதே மாதிரி இருந்தா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கோபமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கு நீங்க சரத் மனைவியான கிருத்திகா அவர்கள் சொல்லிருக்கிற அந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.